மார்ச் 1ஆம் தேதி எத்தனை படங்கள் வெளியாக போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ கிடச்சிருக்கு. 2024 ஆரம்பித்து இதோ 2 மாதம் முடிஞ்சு மூணாவது மாதம் தொடங்க இருக்குது. இந்த மூணாவது மாதம் மார்ச் 1ஆம் தேதி எத்தனை படங்கள் வெளியாக இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் இப்போ கிடச்சிருக்கு. அதாவது அதோ முகம், ஜோஷ்வா, மங்கை, போர், சத்தமின்றி முத்தம் தா, தோழர் சொகுவா அப்படின்னு பல படங்கள் வெளியாக இருக்குது. இந்த படங்களில் மங்கை படம் வெளியாகுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் ஒரு போதைப்பொருள் வழக்கில் சிக்கியிருக்கார், இப்போ தலைமறைவாக இருக்கார். அதனால் இந்த படம் வெளியாகிறது சந்தேகம்தான் அப்படின்னு திரைவட்டாரங்கள்லேருந்து தகவல் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சத்யராஜ் நடிச்சிருக்க தோழர் சகுவாரா இந்த படம் மார்ச் 1ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு அப்டேட்டும் இல்லை. அதனால் இந்த படமும் வெளியாகுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். மீதம் இருக்க அதோ முகம், ஜோஷ்வா, போர், சத்தமின்றி முத்தம் தான் இந்த 4 படங்கள் கண்டிப்பாக வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா திரைவட்டாரங்கள்லேருந்து தகவல் வெளியாக இருக்குது. இந்த படங்கள் வெளியானா எவ்வளவு வசூல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.